ஆடு விளையாட்டால் விடுவார் என்ற ஊரு அருள்மிகு சோழ வரலாறு திருத்தேரு. அதை கண்டு அசத்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட கட்டாணி வண்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளையா. பட்டமங்கலம் நாடு வெளியாறு பட்டத்தரசி அம்மன் வீரர்கள். அண்ணே, மாட்டு மேல தவ்வாதீங்க. தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைகளை பின்பற்றுங்க. சீக்கிரங்கள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையருக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திரும்ப மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீரம் விளைந்த மன்னார் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியார் கைலாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே 2025ஆம் ஆண்டு தைத்திருநாள் மற்றும் கருவேம்பு செல்லையார் கோவிலுடைய உற்சவ பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வெட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு வெளியாறு பட்டத்தரச்சியம்மன் கோவில் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தொடர்ந்து களமாடக்கூடிய திருச்சி புறநகர் மாவட்டம் துவரக்குறிச்சிக்கு அருகாமையில் இருக்கின்ற இடையப்பட்டி ஆர் சந்திரசேகரன் அவரது வெள்ளை காளை வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஒய்யே வெற்றியம்மன் துணையோடு தெற்கு சிவன் முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இது வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும். வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் பால் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். எல்லாம் ஜோரா சீட்டிடுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் அமரர் சுந்தரம் அவர்கள் குடும்பத்தார்கள் எஸ் புகழேந்தி, எஸ் தனுஷ்கோடி, எஸ் திருநாவுக்கரசு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசு.